பார்த்து கொண்டிருப்பது Thanthi Paarvai செய்திகள்.
தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரம் சமுத்திர பாண்டியன் மகன் சுரேஷ் தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் தீக்குளிக்க முயற்சி, காவல்துறை தடுத்து நிறுத்தினர். பாவூர் சத்திரத்தை சேர்ந்த சுரேஷ் என்பவர் அப்பா வாங்கிய கடனை அடைத்த பிறகும் அவருடைய விவசாய நிலத்தையும் வீட்டையும் கைப்பற்றி தொடர்ந்து துன்புறுத்தி வருகின்றனர். பாவூர் சத்திரம் காவல் நிலையத்தில் பல முறை புகார் அளித்து எந்தவிதமான பயனும் இல்லை. இதுதான் திராவிட மாடலா? ஆட்சி காவல்துறை செயல் இழந்து கிடப்பதற்கு யார் காரணம்? 80,000 ரொக்கமாக வாங்கியதற்கு கூட்டு வட்டியின் மூலமா மாதம் மாதம் 20,000 வட்டி கட்டியுள்ளனர். வட்டியை வாங்கிக் கொண்டு அவரை அடித்து துன்புறுத்தி வருகின்றனர். காளிமுத்து என்பவரிடம் அடமானமாக பத்திரமாக பத்திரம் கொடுக்கப்பட்டதாக சிங்கக்குட்டி என்பவருக்கு மறு அடமானம் காளிமுத்து மூலமாக செய்யப்பட்டுள்ளது. இருவரும் சேர்ந்து சுரேஷையும் சுரேஷ் சகோதரிகளையும் அடித்து துன்புறுத்தி வருகின்றனர். இடத்தை காலி பண்ண சொல்லி அதற்கு காவல்துறை உறுதுணையாக இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பு சுரேஷ் என்பவர் தீக்குளிக்க முயன்றார். இதனால் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
ரெண்டு பேருக்கு வேலை இருக்காங்களா?
இங்க பாருங்க மேடம், இங்க பார்த்துட்டு பேசுங்க மேடம்.
சரி.
சமுத்திர
இப்படி எங்களை அடிக்காங்க சார். இதை யாருமே கண்டுக்கிட மாட்டேங்காங்க. மல்லிகைப்பூ போட போட்டு ஜேசிபி வச்சு மண் தோண்டுறாங்க. தென்னங்கன்னு எல்லாத்தையும் இப்படி தோண்டுறாங்க.
பையன் பேர் சுரேஷ்.
அந்த ஜேசிபி இது வரைக்கும் அவங்க உள்ள எடுக்கவே இல்லை மேம். அசால்ட்டா வெளியே விட்டுருந்தாங்க. அப்ப ஏழைங்க விவசாயிகள் நாங்க சாகணுமா?
உங்க இடத்துல
எங்க இடம் தான் மேம். நான் இது வரைக்கும் தான் விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன்.
இந்த இடத்த இப்ப யார் பிரச்சனை பண்ணுதா? யார் வந்து பிரச்சனை பண்ணுதா?
வட்டிக்கு நாங்க வாங்கின ஆளுக்கு வட்டி கட்டிக்கிட்டே தான் இருக்கோம்.
இடத்த எழுதி கொடுத்துட்டீங்களா அவங்கள்ட்ட?
எழுதிலாம் ஒண்ணும் கொடுக்கல சார்.
சார். பாருங்க, கொட்டப்படி எல்லாம் நான் யாருமே நாங்க கையெழுத்து போடல.
வட்டி யார்கிட்ட வாங்கியிருக்கான்?
எங்க அப்பா வாங்கினது.
உங்க அப்பா யார்கிட்ட வாங்கியிருக்காரு?
சார், காளிமுத்துங்க கூட வாங்கியிருக்காங்க.
காளிமுத்துங்க.
இப்ப அவங்க வந்து எங்களுக்கு தெரியாம வேற ஒரு அவர் வந்து ஆண்டிப்பட்டி.
அவருக்கு எந்த
எவ்வளவு ரூபா வாங்கியிருக்கா?
எவ்வளவு ரூபாய் வாங்கியிருக்காங்கடா?
80,000 ரூபா தான் மேம் வாங்கினாங்க. 80,000.
80,000 வாங்கி.
நாங்க வட்டி வந்து வருஷத்துக்கு 20,000 ரூபா வட்டி கொடுத்துட்டே இருக்கோம் மேம்.
வருஷத்துக்கு 20,000 எவ்வளவு கொடுப்பாங்க?
சார், என்ன சார் இது? விவசாயம்ல அப்படிதானே சார் இருக்கு.